விடைபெற்ற ஹிட்மேன், வெளியேறிய rohitsharma, நெகிழ வைத்த மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்கள். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ipl தொடரின் அறுபத்தி ஏழாவது லீக் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிகள் மோதின. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ipl தொடரில் இதுவே மும்பை இந்தியன்ஸ் அணியின் கடைசி லீக் போட்டியாகும். பத்து ஆண்டுகள் மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டனாக இருந்து ஐந்து முறை ipl கோப்பை வென்று கொடுத்த rohitsharma அந்த அணியை விட்டு விலக உள்ளதாக கூறப்படும் நிலையில் இந்த போட்டியே ரோஹித் சர்மாவின் கடைசி போட்டி என கூறப்பட்டது. இந்த நிலையில் rohitsharma இந்த போட்டியில் இம்பாக்ட் வீரராக மட்டுமே இருந்தார். முதலில் மும்பை இந்தியன்ஸ் பந்து வீசியது. லக்னோ அணி இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று பதினான்கு ரன்கள் எடுத்தது. இடையே rohitsharma மாற்று வீரராக ஃபீல்டிங் செய்ய மட்டுமே வந்தார். அடுத்து மும்பை இந்தியன்ஸ் அணியின் சேசிங்கின் போது rohitsharma பேட்டிங் செய்ய வருவாரா இல்லையா, அவருக்கு இந்த போட்டியில் ஓய்வு அளிக்கப்பட்டு விட்டதா என்ற சந்தேகத்துடன் ரசிகர்கள் காத்திருந்தனர். இந்த நிலையில் rohitsharma துவக்க வீரராக களமிறங்கினார். கடந்த சில போட்டிகளில் சரியாக ரன் குவிக்கவில்லை என்ற விமர்சனத்தை சந்தித்த rohitsharma இந்த போட்டியில் அதிரடியாக ரன் குவித்தார். முப்பத்தி எட்டு பந்துகளில் அறுபத்தி எட்டு ரன்கள் குவித்து லக்னோ அணியை திணற வைத்தார். பத்து போர் மற்றும் மூன்று சிக்ஸ் அடித்திருந்தார். அவரை தவிர்த்து மும்பை அணியின் நமன் திர் மட்டுமே சிறப்பாக ரன் குவித்திருந்தார். அவர் இருபத்தி எட்டு பந்துகளில் அறுபத்தி எட்டு ரன்கள் குவித்தார். எனினும் மற்ற மும்பை இந்தியன்ஸ் அணி வீரர்கள் அதிக ஸ்ட்ரைக் ரேட்டில் ரன் குவிக்காததாலும் விரைவாக விக்கெட்டுகளை இழந்ததாலும் மும்பை இந்தியன்ஸ் அணி இந்த போட்டியில் பதினெட்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. இந்த போட்டியில் rohitsharma ஆட்டமிழந்து வெளியேறிய போது ஒட்டுமொத்த மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்களும் எழுந்து நின்று கைத்தட்டினர். மும்பை இந்தியன்ஸ் அணியில் அவரது கடைசி போட்டி என்பதோடு அவரது சொந்த ஊரான மும்பையின் வான்கடே மைதானத்தில் அவர் மும்பை அணிக்காக கடைசி போட்டியை ஆடியிருந்தார். அதை குறிக்கும் வகையில் வான்கடே மைதானத்தில் இருந்த அனைத்து ரசிகர்களும் எழுந்து நின்று கைத்தட்டினர். இந்த காட்சி அனைவரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது.